Hi viewers, welcome to my kitchen. Banu Kai Manam. கோவிலில் கொடுக்குற மாதிரி அச்சு அசல் அப்படியே நல்ல காரமான மிளகு பொங்கல், அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நல்ல புளிப்பு சுவை இருக்கிற தக்காளியை வச்சு ஒரு தக்காளி கடலைப்பருப்பு சட்னி. வாங்க அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Banu Kai Manam குக்கிங் சேனலுக்கு லைக் போடுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தண்ணியெல்லாம் கொடுப்போம் பார்த்தீங்களா, அந்த டம்ளரால் ஒரு டம்ளர் பச்சரிசி, அரை டம்ளர் பாசிப்பருப்பு. பருப்பு நல்லா வந்து பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. அது கூடயே அரிசியும் போட்டு ஒரு மூணு நிமிஷம் இந்த மாதிரி லேசாக வறுத்து விட்டுட்டு நீங்கள் வந்து ஊற வச்சு பண்ணிங்க அப்படின்னா மூணே மூணு விசில் போதும். ரொம்ப குயிக்காகிடும் உங்கள் பொங்கல். நல்லா வாஷ் பண்ணி அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எந்த டம்ளரால் நம்ம அரிசி அளந்து எடுத்தோமோ, இப்போ நான் தண்ணி விடுறேன் பாருங்கள், அந்த டம்ளரால் ஒரு டம்ளர் அரிசி, அரை டம்ளர் பயத்தம்பருப்பு. இதுக்கு நான் அஞ்சு டம்ளர் தண்ணி விடுறேன். இது சரியாக இருக்கும். அப்போ தான் உங்கள் பொங்கல் வந்து தள தளன்னு நல்லா சாஃப்டாக இருக்கும். சில சமயம் இதை அரிசி வந்து நிறைய தண்ணி இழுக்கிற வாகு அரிசி பச்சரிசியாக இருந்தால் உங்களுக்கு இன்னும் கூட ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி தேவைப்படும். அதை நம்ம அப்புறமா வெந்நீர் விட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான கல் உப்பு ஆட் பண்ணிட்டேன். இப்போ சீரகத்தை பச்சையாக ஒரு அரை ஸ்பூன் சீரகம் மட்டும்தான் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். இதில் மிளகோட காரம் ஹைலைட்டாக இருக்கணும், சீரகம் கம்மியாக இருக்கணும். இப்போ பச்சையாக பெருங்காய பவுடர் ஆட் பண்ணுறேன். கட்டி பெருங்காயம் இருந்தது அப்படின்னா நீங்கள் கட்டி ஆட் பண்ணிங்கன்னா உங்கள் மிளகு பொங்கல் இன்னும் வாசனையாக பிரமாதமாக இருக்கும். கண்டிப்பாக கட்டி பெருங்காயம் இருந்தால் ஆட் பண்ணுங்கள். இப்போ நான் மூணு விசில் வச்சு திறந்துட்டேன். பொங்கல் எந்த அளவுக்கு சாஃப்டாக குக் ஆகிருக்கு பாருங்கள். இது வந்து உங்களுக்கு கெட்டிமாக இருக்க மாதிரி ஃபீல் ஆச்சு. இன்னும் ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி நல்லா பொங்க பொங்க கொதிக்க வச்சு ஆட் பண்ணிங்கன்னா பொங்கல் நல்லா லூஸாக வந்துடும். இப்போ ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன் தாளிப்பு கரண்டியில். பச்சை மிளகு நான் வந்து பவுடர் பண்ணி கையில் வச்சுருப்பேங்க. எல்லாத்துக்குமே நம்ம அந்த மாதிரி வச்சுக்கிட்டோம்னா சாலடுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ரசத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பொங்கலுக்கு அப்படியே நம்ம அந்த பவுடரை போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். பச்சை மிளகு இந்த மாதிரி கரகரன்னு பொடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பச்சையாக பொடி பண்ண மிளகு, கருப்பு மிளகு. நல்ல டேபிள் ஸ்பூன், நல்ல பெரிய டேபிள் ஸ்பூனால் ஒரு டேபிள் ஸ்பூன் கோபுரமாக போட்டுக்கோங்க. மிளகு காரம் அப்படியே விறு விறு விறுன்னு பொங்கல் சூப்பராக இருக்கும். நெய்யில் போட்டு நல்லா பொரிச்சிருங்க அந்த மிளகுத்தூளை. பொரிச்சிட்டு இதுலேயே நம்ம துருவின இஞ்சி கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் துருவின இஞ்சியை நெய்யில் போட்டு நல்லா பொரிச்சுக்கோங்க. மிச்சம் மீதி இருக்கிற அந்த துருவின இஞ்சி கருவேப்பிலை எல்லாத்தையும் பொங்கல் மேலே போட்டுருங்க. போட்டுட்டு இந்த நல்லா பொரிஞ்ச அந்த மிளகு இஞ்சியை அந்த அப்படியே அந்த கருவேப்பிலை இஞ்சி மேலே நம்ம சுட சுட விட்டுட்டோம்னா பொரிஞ்சிரும். அப்படி இந்த மாதிரி ஈஸியாக பண்ணுங்கள். கோவிலில் கொடுக்குற மிளகு பொங்கல் மாதிரி அப்படியே கம கமன்னு வாசனையாக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பொடி பண்ணி சேர்த்தோம் அப்படின்னா எடுத்து எடுத்து வச்சுட்டு சாப்பிடுவாங்க பார்த்தீங்களா மிளகை. அந்த மாதிரி செய்யவே மாட்டாங்க. மிளகுல இருக்கிற சத்துக்கெல்லாம் நமக்கு வந்து உடம்புக்கு அப்படியே கிடைக்கும். உங்களுக்கு நிறைய போட வேண்டிய இடத்துல நம்ம கம்மியாக கூட போட்டுக்கலாம். மிளகு பார்த்திங்கன்னா கொஞ்சம் விலை காஸ்ட்லியாக தாங்க இருக்கும், வேஸ்ட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி பொடி பண்ணி சேர்த்திங்கன்னா கோவில் பொங்கல் மாதிரி பிரமாதமாக இருக்கும். நல்ல காரமாக சுவையாக இருக்கும் பொங்கல். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவுக்கு நல்ல குழைய லூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே திருப்பி மூணு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. இப்போ இதுக்கு மேலே நான் நெய் விடுறேன் பாருங்கள். இந்த மாதிரி பொங்கலை சுற்றி நெய் விட்டுருங்க. ஒரு மூணு ஸ்பூன் நெய் விட்டிங்கன்னா போதும். இவ்வளோ பொங்கலுக்கு மொத்தமே நம்ம ஒரு ஆறு ஸ்பூன் நெய் தான், ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஸ்பூன் நெய் தான் தேவைப்படும். ஃபுல்லாகவே நெய்யில் பண்ண மாதிரி ரொம்ப பிரமாதமாக தள தளன்னு இருக்கும். ஒட்டவே ஒட்டாது உங்கள் பொங்கல். அப்படியே ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் குக்கரை மூடி தம்மில் போட்டுருங்க. எடுக்கும்போது அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் உங்கள் பொங்கல். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நல்லா புளிப்பு சுவையுடைய தக்காளி வச்சு நல்லா காரசாரமாக ஒரு தக்காளி கடலப்பருப்பு சட்னி பார்க்கலாம். நான் எப்போ பொங்கல் பண்ணாலும் இந்த தக்காளி கடலப்பருப்பு தாங்க அரைப்பேன். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த சட்னி அரைச்சா நான் பொங்கல் சாப்பிட்றேன் அப்படின்னு நிபந்தனையோடு தான் பொங்கல் சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியான சட்னி இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கையால் ஒரு கைப்பிடி கடலப்பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். நாலு காஞ்ச மிளகா, நல்லா காரம் இருக்கிற குண்டு மிளகா நாலு ஆட் பண்ணியிருக்கேன். இதை நம்ம காம்போடையே அரைச்சோம் அப்படின்னா நல்லா காரசாரமாக இருக்கும். காம்போடையே வறுத்துக்கோங்க. ஒரு சொட்டு எண்ணெய் விட்டு கொஞ்சமாக பெருங்காய பவுடரை ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பூண்டு பிடிக்கும்னா இந்த இடத்துல ஒரு நாலு பல் பூண்டு ஆட் பண்ணி வதக்கிக்கோங்க. இது ஒரு தட்டில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். கடலப்பருப்பு நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வந்துருச்சு எனக்கு. திருப்பி ஒரு சொட்டு எண்ணெய் அதே கடாயில் விட்டுட்டு ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது வந்து நாட்டு தக்காளியாக இருந்ததுன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும் உங்கள் சட்னி. பச்சை கொத்தமல்லி கூட நீங்கள் ஒரு கைப்பிடி மேலே ஆட் பண்ணி வதக்கிக்கலாம். பச்சை கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் உங்கள் சட்னி. இப்போ இந்த தக்காளி சீக்கிரமாக குழஞ்சி வரத்துக்கு கல் உப்பு ஆட் பண்ணிட்டேன். சட்னிக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணி வதக்குனிங்கன்னா தக்காளி இருக்கிற தண்ணியெலாம் வெளியில் வந்துட்டு சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இந்த அளவுக்கு குழைய வதக்கிக்கோங்க, சரியாக இருக்கும். இது அப்படியே ஆறட்டும். முதல்ல மிளகா கடலைப்பருப்பு மிக்சியில் போட்டு கரகரன்னு பொடி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆறி இருக்கிற அந்த தக்காளியை சேர்த்துக்குங்க. இந்த இடத்துல நீங்கள் ஒரு கைப்பிடி தேங்காய் துருவல் ஆட் பண்ணி அரைச்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் உங்கள் சட்னி. கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி சட்னி பொங்கலுக்கு செஞ்சு பாருங்கள். வழக்கமாக கொஞ்சமாக சாப்பிட்றவங்க கூட இன்னொரு தடவை பொங்கல் கேட்பாங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ சட்னிக்கு நல்லா நல்லா தாளித்து கொட்டிக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய், ஒரு சிட்டிகை கடுகு, ஒரு சிட்டிகை சீரகம். கண்டிப்பாக சீரகம் ஆட் பண்ணுங்கள், சட்னி வாசனையாக இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை சட்னி மேலே போட்டுட்டு இந்த தாளிப்பை அந்த சட்னியில் சேர்த்திங்கன்னா நல்ல புளிப்பு காரம் இருக்கிற ஒரு தக்காளி சட்னி, எம்மியான தக்காளி கடலப்பருப்பு சட்னி. எப்போல்லாம் நீங்கள் பொங்கல் செய்கிறீங்களோ அப்போல்லாம் இந்த சட்னி அரைச்சி பாருங்கள். பொங்கல் உங்களுக்கு மிச்சமே ஆகாது, எல்லாமே காலியாகிடும். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம Banu Kai Manam குக்கிங் சேனலுக்கு லைக் போடுங்க. கண்டிப்பாக காரசாரமாக மிளகு பொங்கலோட புளிப்பு சுவையுடைய இந்த தக்காளி சட்னியை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு சொல்லுங்கள். ஓகே வீவர்ஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.